மும்மொழி கொள்கை. மும்மொழி கொள்கைனாக்கா நம்ம தமிழ், இங்கிலீஷு, ஹிந்தி இது மூணுத்தையும் படிக்கணும். மும்மொழி கொள்கை. இப்போ நான் என்ன கேட்குறேன், மும்மொழி கொள்கை எங்களுக்கு எதுக்கு? நாங்க யாரா கேட்டோமா மும்மொழி கொள்கை வேணும்னு சொல்லிட்டு? நாங்க யாருன்னா கேட்டோமா? மும்மொழி கொள்கை வந்து எங்களுக்கு யாருமே, நாங்க யாரும் எதுவும் கேட்கல. எதுக்கு மும்மொழி கொள்கை தேவையில்லாத எங்களுக்கு தமிழ்நாட்டில் எதுக்கு மும்மொழி கொள்கை போட்டுறீங்க? எதுக்கு நாங்க எதுக்கு ஃபர்ஸ்ட் ஹிந்தி எதுக்கு நாங்க கத்துக்கணும்? ஹிந்தி கத்துக்கினாக்கா உங்க அறிவு வளரும், இல்லை உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் இருக்குது, இல்லை வெளிநாட்டில் போனா உங்களுக்கு வந்து நல்ல மதிப்பும் மரியாதையும் இருக்குது, ஏதோ ஒன்று சொல்லுங்க. இல்லை ஹிந்தி கத்துறதுனால உங்களுக்கு ஒன்று பிரெயின் வந்து ஃபுல்லா வந்து ஃப்ரெஷ்ஷா ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னு என்ன சொல்லுங்க. ஹிந்தி படிக்கலாம். ஹிந்தி படிக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது, ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அப்படி இருக்கும்போது நாங்க எதுக்கு ஹிந்தி படிக்கணும்? ஹிந்தி வந்து எங்களுக்கு எதுக்கு தேவை முதல்ல சொல்லுங்க நீங்க. இந்த பிஜேபி அரசு வந்து, இந்த பிஜேபி அரசுனாலே எப்படி மக்கள்கிட்ட எப்படி போய் சேர்ந்துச்சுன்னா, அது ஒரு வெறுப்பு அரசியல். இப்ப அதை தாண்டி அதை விட ஒரு மோசமான ஒரு அரசியல் பண்றாங்க அப்படின்றது எல்லா மக்களுக்கும் தெரியுது. ஹிந்தி மும்மொழி கொள்கை, மும்மொழி கொள்கை எங்களுக்கு எதுக்கு? நாங்க தமிழ் இங்கிலீஷ் காலமெல்லாம் படிச்சுட்டு இருக்கிறோம், அறிவாளியா இருக்கிறோம், அறிவு சார்ந்த சமூகமா வாழ்ந்துருக்கிறோம். எல்லாமே தமிழ் இங்கிலீஷ் படிச்சு நாங்க வாழ்ந்துருக்கிறோம். இதை தவிர்த்து எங்களுக்கு ஹிந்தி எதுக்கு? சரி, ஹிந்தி கத்துக்குன்னு சொல்றீங்க, நான் ஹிந்தி கத்துக்கணும். ஹிந்தி கத்து நாங்க என்ன செய்ய நீங்க சொல்லுங்க. இந்த ஹிந்தி கத்துக்குன்னு நாங்க இதை நீங்க செய்யலாம், இதை நீங்க பண்ணலாம் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. வடநாட்டுல ஹிந்திக்காரங்க மொத்தமே இங்கதான் வந்து பானிபூரி விற்கிறான், இங்கதான் மூட்டை தூக்குறான், இங்கதான் ஹோட்டல்ல இலை எடுத்துன்னு அந்த ஏதோ வயிற்று போல பண்ணிட்டு இருக்கான். ஏன் அவங்களுக்கெல்லாம் ஹிந்தி தெரியும் இல்ல? அவங்களுக்கு ஏதாச்சும் இங்க பண்ண வேண்டியதானே? அவங்க ஏன் உங்களால பண்ண முடியல? சென்ட்ரல் கவர்மெண்ட் பிஜேபி அரசு ஏன் இது பண்ண முடியல? அவங்களுக்கு ஏன் பண்ண முடியல? அப்ப என்ன காரணம்? ஹிந்தியை திணிக்கிறது உங்களோட நோக்கம் இல்ல. ஹிந்தி திணிக்கிற சாக்குல சமஸ்கிருதத்தை உள்ள நுழைக்கிறது. சமஸ்கிருதம் ஃபர்ஸ்ட் யாரு யாரு யார் பாஷா அது? சமஸ்கிருதத்துக்கு எங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? ஃபர்ஸ்ட் இந்தியாவுக்கும் சமஸ்கிருதத்துக்குமே சம்பந்தம் கிடையாது. அப்படிங்கும்போது தமிழ்நாட்டுக்கும் சமஸ்கிருதத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? சமஸ்கிருதத்துக்கும் எங்களுக்கும் ஒரு துளி சம்பந்தமே கிடையாது. சமஸ்கிருதம் எதுக்கு வந்து உள்ள சமஸ்கிருதத்துக்கு வந்து இப்போ செகண்ட் கிரேட் டீச்சர்ஸுங்களுக்கெல்லாம் வந்து சேலரி நிக்க வச்சதா கேள்விப்பட்டேன். எதுக்கு? அவங்களுக்கு வருஷம் வருஷம் ஒதுக்குற ஃபண்ட்ஸ் அவங்களுக்கு ஏன் ரிலீஸ் ஆகல? ஏன் ரிலீஸ் பண்ணல நீங்க முதல்ல? ஹிந்தி வந்து ஏத்துக்கினா மட்டும்தான் அந்த ஃபண்ட்ஸ் வந்து, மும்மொழி கொள்கை நாங்க வந்து ஏத்துக்கினா மட்டும்தான் அந்த ஃபண்ட்ஸ் வந்து நாங்க வந்து ரிலீஸ் பண்றோம்னு சொல்றீங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் அமைச்சர் ஒருத்தர், உனக்கு என்ன தகுதி? ஃபர்ஸ்ட் அதை வந்து ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு ஃபர்ஸ்ட் சட்டம் இருக்குதா உனக்கு? என்ன சட்டம் என்ன சொல்லுது? உன்னுடைய எஜுகேஷனுக்கு என்ன என்ன ஃபண்ட்ஸ் ஒதுக்குறீங்களோ அந்த ஃபண்ட்ஸ் நீங்க ஒதுக்கணும். நீ ஹிந்தி எதுனாதான் நான் வந்து அந்த ஃபண்ட்ஸை ஒதுக்குன்ற சொல்ற சட்டம் இருக்குதா? சட்டத்துக்கு எதிராக நீங்க வேலை செய்யறீங்க, அதுவே வந்து பெரிய குற்றம் தான் அது. இதெல்லாம் கண்டுக்கிறதுக்கு துப்பு இல்லை Annamalai க்கு. இப்ப எதுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு மொழி ஏத்துக்குங்க, ஏதாச்சும் ஒரு மொழி ஹிந்தி இல்லாட்டியும் பரவாயில்ல, பெங்காலி ஏத்துக்கோ, கன்னடா ஏத்துக்கோ, குஜராத்தி ஏத்துக்கோ, எதுக்கு நீங்க சொல் என்ன மொழி எது என்ன ஏத்து என்ன செய்ய போறீங்க? என்ன மொழி ஏத்துக்கு என்ன செய்ய போறீங்க? அந்த மொழியெல்லாம் எதுக்கு ஏத்துக்கணும்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் குஜராத்ல ஆகட்டும் உத்தரப்பிரதேசல ஆகட்டும் எத்தனை மொழி அவன் என்ன மொழி கடைபிடிக்கிறான்? அவன் ஹிந்தி வச்சுக்கின்னு மற்ற மொழி எதனா ஏத்துக்கிறான்? அவன் படிக்கிறது ஒரே ஒரு மொழி ஹிந்தி மட்டும் தான் அவன் படிக்கிறான்னு செய்யறான். அவன் தாய்மொழி. வேற என்ன லாங்குவேஜ் இருக்குது? அவங்க மும்மொழி எங்க அங்க? அப்படி ஃபர்ஸ்ட் போயிட்டு அங்க சொல்லுங்க. அங்க இருக்கிற டீச்சர்ஸ்ங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் எடுக்க தெரியல, ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு படிக்கவே தெரியல. அங்க இருக்கிற டீச்சர்ஸ்ங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் படிக்க தெரியல. யாரோ ஒருத்தர், ஒரு தோழர் ஒருத்தர் பேட்டி எடுக்கிறாரு, 4 இலக்குல ஒரு கடைசி நம்பர் எதுன்னு கேக்குறாரு ஒரு Teachaer, சொல்ல தெரியல அவங்களுக்கு. அதே மாதிரி ஒரு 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 பொண்ணை கேக்குறாங்க, A plus B whole ஸ்கொயருக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னாக்கா, எங்க தமிழ்நாட்டுல 2ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் சொல்லுவான், ஏ பிளஸ் பிக்கு whole square, A plus B whole square என்ன formula, A square plus B square plus 2ab டக்குன்னு சொல்லிட்டு அவன் போயினே இருப்பான். அதை சொல்றது கூட அவங்களுக்கு துப்பு கிடையாது. இவங்க வந்து என்னதுக்கு மும்மொழி கொள்கை, மும்மொழி கொள்கை. ஃபர்ஸ்ட் வந்து உன் தாய்மொழி கொள்கையில ஃபர்ஸ்ட் நீங்க உடன்பட்டு நீங்க ஒழுங்கா படிங்க. ஃபர்ஸ்ட் நீங்க படிச்சு முன்ன வாங்க. அங்க இருக்கிறவங்க முக்கால் பேர் தமிழன் தான் வந்து இங்க வேலை செஞ்சுக்கிறான், பட்னியும் பசியுமா இருக்கிறான். இங்க வந்து நிம்மதியா வாழ்ந்துருக்கிறான் அவன். இங்க கோபி நடத்தின ஒரு கோபி அந்த விஜய் டிவில கோபி ஒரு ப்ரோக்ராம் நடத்தினாரு. அதை ஹிந்திக்காரர் தான் அவங்க. அவங்க தெளிவா ஒரு விஷயம் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க தெரியுமா அவங்க? நீங்க வந்து தமிழ் மொழியை வந்து ஏத்துக்கிறீங்க, நல்லா பண்றீங்க, உங்களுக்குன்னு ஒரு சங்கம் இருக்குது, எல்லாம் பண்றீங்க. ஆனா ஹிந்திக்குன்னு என்ன இருக்குது? எது பண்ணாலும் எந்த ப்ரோக்ராம் இருந்தாலும் ஹிந்தி ஹிந்தின்னு ஹிந்தின்னு போறாங்க. அது நாங்க வந்து அந்த அந்த காலத்தை விட்டு கொடுத்துட்டு அப்படி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுறாங்க. அப்படிங்கும்போது உன் ஸ்டேட்ல இருக்கிறவங்களே வந்து ஹிந்தியை வந்து தூக்கி பிடிக்கல. அப்படிங்கும்போது அதர் ஸ்டேட்ல உன் மொழியை நாங்க எதுக்கு தூக்கி பிடிக்கணும்? மொத்தம் வந்து நேஷனல் லாங்குவேஜ் எத்தனி? 22 23 லாங்குவேஜ் வருது மொத்தம் நேஷனல் லாங்குவேஜ். சட்ட பிரகாரம் மொத்தம் 22 லாங்குவேஜ் நேஷனல் லாங்குவேஜ். ஏன் தமிழ் மொழியை ஃபர்ஸ்ட் உருவாக்குங்க? நேஷனல் லாங்குவேஜ் தமிழ் உருவாக்குங்க. எதுக்கு இந்த இந்தியை உருவாக்குறீங்க? இந்தியில என்ன இருக்குது? இந்தியில என்ன ஒரு அறிவுபூர்வமான ஒண்ணு இருக்கு சொல்லி பார்க்கலாம். இந்தியில நான் கத்துக்கிற சொல்லு இது இருக்கு சொல்லுங்க. ஆனா தமிழ்ல வந்து அந்த தமிழ் வார்த்தையை பேசும்போது அவன் மைண்ட்ல இருக்கிற டென்ஷனே மறந்துடுவான். அந்த தமிழ்ல இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் அவன் நான் சுழற்சி அவன் பேசும்போது அவனுடைய மனநிலை மாறுது. தமிழ்ல அவ்வளவு அவ்வளவு மருத்துவமே இருக்குது தமிழ்ல. ஹிந்தில என்ன இருக்குது? நீங்க நான் என்ன சொல்றேன், ஹிந்தியில எங்களுக்கு தேவையில்லை. இந்த நேஷனல் மொழியை வந்து தமிழ் ஆக்குங்க. எங்க நேஷனல் மொழி வந்து தமிழ் தான் வேணும். நாங்க எங்க போனாலுமே தமிழ் தான் பேசுவோம். இந்தியா ஃபுல்லா நாங்க எங்க போனாலும் தமிழ் தான் பேசுவோம். நேஷனல் மொழியவே, நேஷனல் மொழி இதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து தமிழ் தான். எங்களுக்கு வேற லாங்குவேஜ் எங்களுக்கு வேணாம். நாங்க தமிழ் மொழியாவே நாங்க நேஷனல் மொழியை நீங்க உருவாக்குங்க. அப்ப உங்களுக்கு வலிக்கும் இல்ல? ஏன் வலிக்கும்? உங்க கலாச்சாரம் என்ன, எங்க கலாச்சாரம் என்ன?
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு கலாச்சாரம். எங்க ஸ்டேட்டுக்கு ஒரு கலாச்சாரம், உன் ஸ்டேட்டுக்கு ஒரு கலாச்சாரம், பக்கத்து ஸ்டேட்டுக்கு ஒரு கலாச்சாரம், அவன் ஸ்டேட்டுக்கு ஒரு கலாச்சாரம். அவன் அவன் கலாச்சாரத்தை அவன் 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 ஃபாலோ பண்ணிட்டு போறான். அதனால உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க அரசியல் பண்ணணும்ன்றத நீங்க வந்து உங்க ஹிந்தி வந்து ஈஸியா உள்ள தள்ளிட்டாக்கா வந்து நீங்க ஓட்டு கேட்ட உடனே மக்கள் ஓட்டு போட்டு உங்களை ஜெயிச்சு வச்சிருவாங்க. நீங்க பாக்குறீங்க, கணக்கு போடுறீங்க. அது ஒரு காலமும் நடக்காது. அது இப்போ நீங்க இப்போ டெல்லியில இப்போ வந்து எலெக்ஷன் வச்சு இப்போ ஜெயிச்சிங்க பாருங்க, அதை வந்து ஒரு லிஸ்டே போட்டாங்க, நீங்க எப்படி ஜெயிச்சிங்க அப்படின்றது. அதனால வந்து உங்க கனவெல்லாம் அங்க தமிழ்நாட்டுல பலிக்கவே பலிக்காது. மீண்டும் அன்பில் மகேஷ் சொல்லியிருக்காரு, இப்ப தெளிவா சொல்லியிருக்காரு. ஒரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது இன்னொரு மொழி பிரச்சனை ஏற்படுறதுக்குண்டான வழிதான் பிஜேபி அரசு பண்ணிட்டு இருக்குதுன்னு தெளிவா சொல்றாரு. ஆனா நாங்களும் அதான் சொல்றோம், இது பிஜேபி அரசு வந்து பண்றது வந்து இன்னொரு மொழி போர் நடக்கும், அதுக்கு அனைவரும் தயாராக இருங்கள் அப்படின்றது தான் தமிழ்நாட்டுடைய மக்களுடைய கோரிக்கையாக இருக்குது. காரணம், பிஜேபி அரசும் RSS அரசும் இதை வந்து கையாளும் விதம் தான். எல்லா மக்கள் மேல ஹிந்தி தெரிவிக்கிறது, சமஸ்கிருதம். சமஸ்கிருதம் யார் அவங்க ஃபர்ஸ்ட்? சமஸ்கிருதத்துக்கும் எங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? சமஸ்கிருதத்துக்கும் எங்களுக்கு என்ன உறவு இருக்குது? முதல்ல அவங்க யார், முதல்ல எங்க வந்தாங்க, அவங்க லாங்குவேஜ் எதுக்கு நாங்க படிக்கணும்? எங்க வீட்டுக்கு வந்தவங்க எங்களை பத்தி அவங்க தெரிஞ்சுக்கணும். வந்தவங்க பத்தி நாங்க தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு என்ன இருக்குது? சமஸ்கிருதம் நாங்க படிக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு என்ன இருக்குது? சமஸ்கிருதம் படிச்சா மட்டும் நீங்க என்ன வேலை வாங்கி கொடுத்துருவீங்களா? சமஸ்கிருதம் அப்படின்னா இருக்குது சொல்லுங்க. நீங்க சமஸ்கிருதம் தேவைன்னாக்கா நீங்க பயன்படுத்திக்கங்க, நாங்க எதுக்கு பயன்படுத்துறோம் சமஸ்கிருதம்? சமஸ்கிருதமும் வேணாம் எங்களுக்கு, ஹிந்தியும் வேணாம். ரெண்டே மொழி, ஒண்ணு தமிழ், இன்னொரு இங்கிலீஷ். இதை மட்டுமே நாங்க படிக்கிறோம். நாங்க இதுலயே நாங்க அறிவுபூர்வமா நாங்க வாழ்ந்துக்குவோம் தெரியும். உலக அளவுல வந்து தமிழ் இப்ப பரவி தான் இருக்குது. உலக அளவுல தமிழ் பரவி பரவி இருக்குது. அதனால வந்து உங்க மொழி வந்து எங்களுக்கு வந்து ஒண்ணும் உங்களுக்கு வேணாம். எங்களுக்கு உங்க மொழியை நீங்க வச்சுக்கோங்க. சும்மா இந்திய திணிக்கிறது, சமஸ்கிருதத்தை வந்து உள்ள நாட்டுறது, இந்த Annamalai, இந்த இன்னொருத்தர், இந்த அர்ஜுன் சம்பத்து, இவங்கெல்லாம் தமிழ்நாட்டுல வாழ்றாங்களா இல்ல வந்து யூபில வாழ்றாங்களான்னு தெரியல எனக்கு. அவங்களுக்கு வந்து முட்டு ஊத்துங்கிறாங்க உக்காந்து. உங்க பசங்களும் உங்க இந்த நாள் இந்த தமிழ்நாட்டுல தான் வாழ்றாங்க. அதையும் யோசனை பாருங்க, சரிங்களா? நீங்க கெட்டு போனது இல்லாம மத்த மக்களையும் கெட்டு போக வைக்காதுங்க. ஃபர்ஸ்ட் யூபிக்கு போங்க, அங்க எஜுகேஷன் எப்படி ஃபர்ஸ்ட் பாருங்க. அந்த எஜுகேஷன் வந்து நல்லா இருந்தாக்கா வந்து சொல்லுங்க, சரிங்களா? அவன் ஒன்னும் படிக்க எழுத படிக்கவே ஒன்றும் தெரியல. யூபி பக்கம் இருக்கிறவங்க மேக்சிமம் எழுத படிக்கவே தெரியல. Annamalai சொல்றாரு 85% வந்து எஜுகேஷன் வந்து அவங்க சரியா இருக்குது அப்படின்னு. 85% இல்ல, அவங்க ஒரே 30% கூட அவங்க வந்து எஜுகேஷன் கிடையாது, ஒழுங்கா கிடையாது. தமிழ்நாட்டுல வந்து 85% நீ சொன்ன 85% மிச்சமா இருக்குது தமிழ்நாட்டுல. ஃபர்ஸ்ட் அதை நீங்க வந்து ரிசர்ச் பண்ணுங்க முதல்ல. ஏதோ வாய்க்கு வரதை வந்து போற போகல விட்டு போகாதீங்க மிஸ்டர் Annamalai, சரிங்களா? அதனால இன்னொரு மொழி போருக்கு அனைத்து தமிழ் மக்களும் தயாராக இருங்கள். காரணம், பிஜேபி அரசும் RSS அரசும் ஏற்படுத்தும் இந்த அரசியல் விளைவு மக்களை மீண்டும் பின்னடைவுக்கு கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. அதனால அனைத்து தமிழ் மக்களும் பிஜேபி அரசிடமிருந்தும் RSS இருந்தும் தமிழ்நாட்டில் கால் ஊண்டி வைத்து வளர்த்து கொண்டிருக்கும் பிஜேபி ஆட்கள் கிட்ட இருந்தும் கொஞ்சம் தள்ளி இருந்து அரசியல் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.